வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில பாரம்பரிய அரிசியில இட்லி தோசை பணியாரம், செக்கில் ஆட்டின தேங்காய் சட்னி, கொங்கு நாட்டு ஸ்பெஷல் வந்து தோசை இட்லி ஊத்திக்கிற சாம்பார் நான் எப்படி வச்சிருக்கிறேன் அப்படிங்கறத உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இன்னைக்கு நம்ம பாரம்பரிய அரிசியில கருங்குரு ஒரு டம்ளரு, ரத்தசாலி ஒரு டம்ளரு, கருப்பு கவுனி ஒரு டம்ளரு, பொட்டோடு இருக்கிற உளுந்தம்பருப்பு முக்கால் டம்ளர் போட்டுக்கிட்டுனுங்க. நல்லா கல்நீர் கழிஞ்சு ஊற வச்சுட்டுனுங்க. அப்புறம் ஊரு 4 மணி நேரம் ஊறுனதுக்கு அப்புறம் கல்நீர் பிடிச்சி ஆட்ட போகையில ஒரு சேர வெந்தயத்தை போட்டு ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு இந்த 3 அரிசியும் போட்டா ஒவ்வொரு நாளும் பாரம்பரிய அரிசி மாத்தி மாத்தி போட்டு ஊற வைப்பேன்னு வைங்களேன். இதுக்கு தொட்டுக்கறக்கு வந்து தேங்காய் சட்னியும் வச்சிருந்தனுங்க. அதுக்கு என்ன பண்ணிக்கிட்டு அப்படின்னா ஊர்ல இருந்தே தேங்காய் கொண்டுகிட்டு வந்துருவோங்க, மட்டையோடய கொண்டுகிட்டு வந்துருவோம். அப்புறம் மட்டை போடுறது வச்சிருக்கிறோமா, அது மட்டையை போட்டுங்க தேங்காயை உடைச்சு அந்த தேங்காய் தண்ணி அப்படியே வச்சுக்கணுங்க. சட்னி ஆட்டையில அப்படியே உள்ள ஊத்தி ஆட்டிடுவேன். செக்கு சின்ன செக்கா இருக்கிறதுனால அப்படியே அங்க மேத்தின மேலேயே வச்சுட்டுன்னு வைங்களேன். அதை செக்கை கழுவி தேங்காய் போட்டு, தேங்காய் அதிகமா போட்டு பொட்டுக்கடலை கம்மியா போடுவோனுங்க எப்பவுமே தேங்காய் சட்னி ஆட்டையில. அது கூட முந்திரி பருப்பு 4 போட்டுக்கிட்டா, பச்சை மிளகா இன்னைக்கு வந்து மிளகா வந்து ஊர்ல இருந்து கொண்டு வந்த பச்சை மிளகா தானுங்க, காரம் கம்மியா இருந்தது, அதனால 4-5 போட்டுக்கிட்டுனுங்க. அப்புறம் போட்டு ஆட்டியாச்சு. இது வந்து செக்கில் ஆட்டுறதுக்கு மிக்சியில் அரைக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, மிக்சியில் அரைச்சோம்னா வலுவலுன்னு இருக்குதுங்க சட்னி. செக்கில் ஆட்டினோம்னா நம்ம முதல்ல சாப்பிட்டோம்ல அந்த டேஸ்ட் வருது. அதனால ஒரு தடவை செக்கில் ஆட்டி பழகிட்டோம்னா மறுபடியும் நாம செக்கில் ஆட்டினி சாப்பிட்டாத்தே தேங்காய் சட்னி சாப்பிட்ட மாதிரி இருக்குதுன்னு வைங்களேன். இந்த சாம்பாருங்க கொங்கு மண்டல இட்லி தோசை ஸ்பெஷல் சாம்பார்னே சொல்லாங்க. அப்ப இருந்து இப்ப வரையில இது கண்டினியூ ஆயிட்டு வருது. இதுக்கு என்ன போடணும் அப்படின்னா தேங்காய், பட்டை சோம்பு, வரமிளகா, பொட்டுக்கடலை, உப்பு அவ்வளோதான் போட்டு அரைச்சுக்கோணுங்க. இது செக்கில் கூட ஆட்டலாங்க, கொஞ்சமா இருந்தது அப்படிங்கிறதுனால நான் மிக்சியில் அரைச்சிக்கிட்டுனுங்க. அதை அப்படியே அரைச்சி வச்சுக்கிட்டு இஞ்சி பூண்டு தனியாக அரைச்சி வச்சுக்கோணும். இது தாளிக்கிறதுக்கு 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, அவ்வளோதான். அப்புறம் வடை சட்டி அடுப்பில் வச்சு தேங்காய் சட்னி அப்படியே தாளிச்சிட்டு அதுலேயே எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்புறம் பெரிய வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நல்லா சோறை வணக்கி விட்டுக்கோணுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சிருக்கிறத உள்ளே ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டோம்னா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நிறுத்திக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி தழை இல்லை. சட்னி சாம்பார் ரெடி. ஒரு அடுப்பில் இட்லி, ஒரு அடுப்பில் பணியாரம். பணியாரத்துக்கு தார்க்கிறது காணாங்க, ஃபோர்க்குழுதே எடுத்த தொலை பார்த்துட்டு. அப்புறம் தோசை ஊற்றியாச்சு. தோசை வேணுங்கிறவங்களுக்கு தோசை, பணியாரம் வேணுங்கிறவங்களுக்கு பணியாரம், இட்லி வேணுங்கிறவங்களுக்கு இட்லி. ஓகே, மாவு வந்து கம்மியாயிருச்சு. பெரிய சம்படத்துலேருந்து சின்ன சம்படத்துக்கு மாற்றி நம்ம நேச்சுரல் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. நம்ம தான் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. பாரம்பரிய அரிசியில் இட்லி தோசை பணியாரம் சூப்பர். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.